Welcome to Uma's Cooking.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து Asoca Halwa பண்ண போகிறேங்க. அதுக்கு வந்து 100 கிராம் பருப்பு எடுத்து லைட்டாக வறுத்துட்டு கழுவிட்டு ஊற வச்சுருக்கேங்க. இதை 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து இது வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். இதான் இந்த டம்ளரில் இது 100 கிராம் பிடிக்குங்க இந்த டம்ளர். இதே டம்ளர்லேயே 200 கிராம் வந்து சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். கொண்டு குங்குமப்பூ வந்து ஊற வச்சுருக்காங்க பாலில். இதுக்கு வந்து இதே மாதிரி இன்னும் ஒரு அரை டம்ளர் நெய் தேவைப்படும். முந்திரி வந்து ஒரு 15 முந்திரி உடச்சி வச்சுருக்கேன். அப்புறமா கோதுமை மாவு இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்காங்க. தேவையான அளவு ஏலக்காய் பொடி போட்டுக்கணுங்க. இப்போ முதல்ல குக்கரை வச்சு 2 விசில் விட்டு இதை வேக வச்சு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதை பாருங்கள், பைத்தம்பருப்பு 2 விசில் விட்டு ஆற வச்சு மிக்சியில் ஒரு அடி அடித்து வச்சுருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுருக்காங்க. இதில் வந்து இந்த உடச்ச முந்திரியை வறுத்துக்கலாம். எடுத்துடலாங்க. லைட்டாக ப்ரௌன் ஷேடு வறுத்து பாருங்கள், போதும். எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதில் வந்து இந்த கோதுமை மாவை போட்டு கலரிக்கலாங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நெய் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் நல்லா கரைஞ்சி வரணும். சிம்மில் வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க செய்யணும். இப்போதைக்கு இந்த கோதுமை மாவு நெய்யில் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலர் வரட்டுங்க. இதை பாருங்கள், நல்லா ஒரு மாதிரி கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த பைத்தம்பருப்பு கடைஞ்சி வச்சதை ஊற்றிக்கலாங்க.
சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா ஒரு 10 நிமிஷமாக கிண்டிகிட்டு இருக்காங்க. கைவிடாத கலரணும். அந்த சர்க்கரை போட்டு ஒரு 10 நிமிஷமாக நெய் விட்டு விட்டு கலரிட்டு இருக்காங்க. ஒரு அரை டம்ளர் நெய் இதோட விட்டுட்ருக்கேன். திரும்பவும் ஒரு அரை டம்ளர் ஊற்றி வச்சுருக்காங்க. மொத்தமாக 1.5 டம்ளர் கணக்காகுதுங்க. 200 கிராம் நெய், 100 கிராம் பருப்புக்கு 200 கிராம் நெய். நீங்கள் இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து ஃபுட் கலரோ இல்லை நீங்களே நேச்சுரலாக வீட்டில் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த கலரோ எது வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் இப்போ வந்து இந்த குங்குமப்பூ பாலில் ஊற வச்சுருக்கேன் இல்லைங்க, இதை போட்டுக்கிறேன். நான் ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணலங்க. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ தான் போட்டிருக்கேன், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஃபுல்லாக கசிஞ்சு வெளியில் வர வரைக்கும் கலரிட்டே இருக்கணுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு. அதான் கடைசி ஸ்டேஜ் அல்வா பதத்துக்கு. கலரிட்டே இருக்கணுங்க. பாருங்க எப்படி வந்துடுச்சு பார்த்தீங்களா? நெய் விட்ட நெய் வந்து அப்படியே கசியுது பாருங்க, தெரியுதுங்களா? ஒரு ஒரு கொஞ்சோண்டு நெய் மீந்துடுச்சுங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுவே கசிஞ்சு வருதுங்க. இந்த பாருங்க, தெரியுதுங்களா? அப்படியே எப்படி வருது பாருங்க, திரண்டாம. அவ்வளோதாங்க. இதில் வந்து நம்ம இந்த வறுத்த முந்திரி, அப்புறம் துளியோண்டு ஏலக்காய் பொடிங்க. நீங்கள் முந்திரி இன்னும் கூட சேர்த்துக்கலாம்.
எப்படி வருது பாருங்கள். இது நான்ஸ்டிக் கிடையாதுங்க, கிரானைட்டு தவா. இது கிரானைட்டு பேன். இதாங்க அல்வா பதம். பாருங்கள் எப்படி பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, Ashoka Halwa ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் ஆறின உடனே சாப்பிட்டு பார்க்கலாம். இதை அப்படியே நல்லா வச்சுருந்து சாப்பிட்லாங்க ஒரு ஒரு வாரம் 10 நாள். ஏன்னா நெய் சேர்த்துருக்கோம் நிறைய, நிறைய இல்லை, தேவையான அளவு சேர்த்துருக்கோம். இதாங்க அல்வா பதம். அவ்வளோதாங்க. இந்த நெய் கசிஞ்சு வருது பாருங்க இந்த ஓரம்லாம். போதுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. இதை பாருங்கள், நெய் இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா மேலே கொஞ்சம் ஒரு லேயர் இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரியே அளவுகள் வச்சு செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.